அன்பான உலக இந்திய தமிழ் மக்களுக்கு தயவு செய்து எனது அன்பான உலக இந்திய தமிழ் மக்களே, என் தமிழ் மக்களே, வருகிற தேர்தலுக்கு தயவு செய்து இனி அனைவரும் ஒரு உறுதிமொழி எடுப்போம். ஏனென்றால் கள்ள ஓட்டுகள் தடுப்பதற்காக நான் ஒரு விவரத்தை சொல்கிறேன். ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுவதும் ஏற்றுக்கொள்ளாததும் தங்கள் விருப்பம் மக்களே. ஓட்டெடுப்பு இயந்திரத்தில் போடுவதை விட கைபேசியில் மூலம் ஓட்டு எடுப்பதன் மூலம் என்ன தவறு நடக்கப் போகிறது? கைபேசியில் ஓட்டெடுப்பு மூலம் என்ன தவறு நடக்கப் போகிறது? நடக்காது என்று நான் கண்டிப்பாக கண்டிப்பாக உறுதியாக வாழ்மொழிகிறேன். கண்டிப்பாக உறுதியாக வாழ்மொழிகிறேன். ஏனென்றால் கைபேசியின் மூலம் ஓட்டெடுப்பு நடத்தினால் கண்டிப்பாக அரசுக்கு நம் மக்களுக்கு செலவு குறையும். கண்டிப்பாக அனைத்து செலவும் குறையும். கண்டிப்பாக கைபேசியில் ஓட்டெடுப்பு நடத்தினால் கண்டிப்பாக அனைத்து செலவுகளை குறைக்கலாம், குறைக்க வாய்ப்புண்டு. எனது அன்பான வேண்டுகோள் மக்களே, மக்களுக்காக நான் சொல்கிறேன். அதிகாரிக்கோ அது அரசியல்வாதிக்கோ நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ளும் இவன் என்னடான்ற வெறுப்புணர்வு கண்டிப்பாக இருக்கும். ஏனால் கள்ள ஓட்டு இதில் போட முடியாது. என்னை பொறுத்தவரை கைபேசி மூலம் ஓட்டெடுப்பு நடத்தினால் கள்ள ஓட்டு போட முடியாது. அதற்கு இந்த கைபேசியில் ஓட்டெடுப்பு நடத்தும் விவரத்தை இதில் உள்ள விஞ்ஞான நுட்பங்கள் கண்டிப்பாக இந்த கைபேசியை தயாரித்த கண்டுபிடித்த நபர்களுக்கு தெரியும். இதை கைபேசியின் தொழில்நுட்பத்தில் இருக்கும் அறிஞர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக அவர்களுக்கு தெரியும். கைபேசி மூலம் ஓட்டெடுப்பு நடத்தினால் அரசாங்கத்திற்கு செலவு மிச்சம், கண்டிப்பாக மிச்சம். ஏனால் இந்த தேர்தலில் இந்த தமிழ்நாட்டில் ஆரம்பித்து உலகம் முழுவதும் இப்படி நடத்தினால் கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லா அரசுக்கும் பணம் கண்டிப்பாக கோடிக்கணக்கில் ஆகும் செலவை மிச்சப்படுத்தலாம். கைபேசியில் ஒரு நபர் ஒரு ஆதார் பேன் கார்டு அவர் அதை கொண்டு கண்டிப்பாக ஓட்டெடுப்பு நடத்தலாம், கண்டிப்பாக நடத்தலாம். ஏனென்றால் மிக முக்கியமாக கள்ள ஓட்டுகள் தடுக்கலாம். கண்டிப்பாக கள்ள ஓட்டுகள் தடுக்கலாம்.
சில அரசியல்வாதிகளுக்கு சில அதிகாரிகள் துணை போவதால் தான் கள்ள ஓட்டுகள் நடக்கின்றன. நிறைய இடத்தில் நடக்கின்ற, இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்தில் நிறைய நடக்கின்றன. அது தடுப்பதற்காக எனது மிக முக்கியமாக எனது மிகப்பெரிய வேண்டுகோள், இது சாத்தியமா சாத்தியமில்லையா என்று என் அன்பான மக்கள் சொல்ல வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் தயவு செய்து மக்களே கமெண்டில் சொல்லுங்கள், எனக்கு தயவு செய்து சொல்லுங்கள். நான் வந்து என்னோடய வீடியோக்கள் நிறைய மக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் ஏதோ பொழுதுபோக்காக கண்டிப்பாக நான் போடவில்லை. ஏன்னா நான் வந்து ரொம்ப இந்த நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப நான் வேதனைப்பட்டிருக்கேன் எல்லா விஷயத்தில், நிறைய விஷயத்தில். அரசாங்கத்து மூலியமாக சில சில அது மிருகத்தோட மோசமான நபர்கள் அவர்கள் மூலியமாக நிறைய அனுபவப்பட்டிருக்கேன் நான். இந்த அரசாங்கத்தில் மட்டுமல்ல, முன்னே இருந்த அரசாங்கத்தில் கூட ரொம்ப வலிகளை வேதனைகளை அனுபவிச்சிருக்கேன் நான், கண்டிப்பாக அனுபவிச்சிருக்கேன். அதனால தான் நான் இந்த முறை, இந்த தேர்தல் வருகிறது இல்லையா, அதனால தான் நான் நிறைய முயற்சி பண்ணேன். மற்ற இடத்துல எல்லாம் சொல்லி பார்த்தேன், தெரிஞ்ச இடத்துல எல்லாம். ஆனால் ஒரு இது யூடியூப்பில் போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு போடுறேன். நான் யூடியூப் நான் ஆரம்பித்ததுக்கு காரணமே மக்களுக்காக, மக்களுக்காக, எனக்காக மட்டுமல்ல, மக்களுக்காக, மக்கள் எல்லாம் தெரிஞ்சுட்டு. ஆனால் நிறைய பேர் என்னோடய இது பதிவுகளை ஒரு சினிமாக்காரனை போட்டால் பார்க்குறாங்க, ஒரு டான்ஸ் ஆடுறவனை போட்டால் பார்க்குறாங்க, ஒரு அரைகுறையாக ஆடையை போட்டு வந்தால் அது பார்க்குறாங்க, அது வியூஸ் அதிகமாக போகுது. ஏன்னா சில மக்களை சொல்லி பலன் இல்லை. ஏன்னா இது ஒரு மொபைல், ஒரு கைபேசி, ஒரு வீட்டில் இருக்கிற தொலைக்காட்சி, ஒரு மனுஷனுக்கு மன நிம்மதியை கொடுக்கறதுக்காக, ஒரு ஆறுதல் கொடுக்கறதுக்காக, பொழுதுபோக்குக்காக உருவாக்கப்பட்டவை. அது உண்மை, நான் இல்லை என்று சொல்லவில்லை. அதிலும் 99% நீங்கள், அதாவது 99% நீங்கள் உங்கள் பொழுதுபோக்குக்காக, உங்கள் மன நிம்மதிக்காக பயன்படுத்திக்கிங்க, தவறில்லை. ஆனால் 1% என்னை போல மக்களுக்காக பேசும் நபரின் வார்த்தை தயவு செய்து கேளுங்கள். அது நான் சொல்வது உண்மையா பொய்யா, தயவு செய்து உண்மையை கேளுங்கள். ஏன்னா நான் ரொம்ப வேதனையோடு சொல்கிறேன். என் நாடு நல்லா இருக்கணும், என் மக்கள் நல்லா இருக்கணும். ஒரு மாமன்னன் வரான்னா அவன் மக்களை காக்கணும். ஒரு மாமன்னன் வரான்னா, ஒரு அரசியல்வாதி வரான்னா அந்த மக்களை காக்கணும். புதிய அரசியல்வாதியோ பழைய அரசியல்வாதியோ அவன் எவனாக இருக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அவன் வரான்னா அந்த மக்களை காக்கணும். அந்த மக்களை காக்கிறவன் தான் அரசியல் தலைவன், நல்ல தலைவன். இல்லைன்னா அந்த அவன் தலைவனே கிடையாது. அது அரசு அதிகாரியாகட்டும், நல்ல அரசியல்வாதியாகட்டும், யாராக இருக்கட்டும், மெயினாக மக்களை நல்ல வழியில் கொண்டு போகணும். ஏங்க ஏற்கனவே வெள்ளைக்காரன் அந்த நாய் தான் நம்மளை அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தி நிறைய கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டான். ஆனால் நம்ம நாட்டில் எல்லா வளமும் இருந்தது, அதை கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டான். ஆனால் இப்போவும் நம்ம இளைஞர்கள், நான் என்னோடய பசங்க கூட சரி, நல்லா படிக்கிறாங்க பசங்க, நல்லா படிக்கிறாங்க, நல்ல வருமானத்தை கொண்டு வராங்க, ஏதோ ஒரு வருமானத்தை கொண்டு வராங்க. அந்த வருமானத்தை வச்சு நம்ம மேலும் மேலும் மேலே வரணும்னா அது போதுங்க. ஊழல் பண்ணி தான் மேலே வரணும்னு அவசியம் கிடையாது. மற்றவனை ஏமாற்றி தான் மேலே வரணும்னா அவசியம் கிடையாது. அது தேவையே இல்லை. நீங்கள் சம்பாதிக்கிற ஒரு ஒரு வார்டு நம்பருக்கு என்ன சம்பளம், ஒரு எம்எல்ஏக்கு என்ன சம்பளம், ஒரு ஒரு மந்திரிக்கு என்ன சம்பளம், ஒரு சிஎம்முக்கு எவ்வளோ சம்பளம், ஒரு பிரதமருக்கு என்ன சம்பளம், அதை தான் அதை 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 மனதில் வைத்து கொள்ளணும் தவிர அதை வச்சு மேலே நீங்கள், அதாவது 1 லட்சத்தை வச்சு 10 லட்சம் உருவாக்குறது உங்களோட திறமை. ஆனால் மற்றவனை ஏமாற்றி தான் பிழைக்கணும்னா அது திறமை கிடையாது. அது வந்து கொடுமை, ரொம்ப ரொம்ப கொடுமை. மற்றவனை ஏமாற்றி மேலே வரணும்னா அது ரொம்ப ரொம்ப கொடுமை. அது ஒரு அரக்கன் என்று சொல்வது புராணங்கள், அரக்கன் என்று சொல்வது புராணங்கள். ஆனால் இன்றைய காலத்தில் இப்படி நடந்து கொள்வது இப்போ ஏற்கனவே நடந்து போச்சுங்க, நடந்து போச்சு, இன்றைக்கும் நடந்துருக்கு தெரியல. இப்போ இந்த நிமிஷத்தில் எனக்கு தெரியல, வெளியில் என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் அந்த நியூஸை பார்த்தோம்னா தெரியும், சில கொடுமைகள் நடக்குதுன்னா காரணம் சில, அதாவது ஒரு ஒரு இளைஞன், ஒரு என்னை போகிற ஒரு நபர், என்னை விட மூத்த நபர் கூட இருக்கலாம். அவர்களெல்லாம் தவறு செய்வதற்கு காரணம் எதிராளியின் தன் இருக்கும் இடத்தில் இருக்கும் நபர்களின் சூழ்நிலை தான் தவிர யாருமே தானாக தவறு செய்வதில்லை. அந்த சூழ்நிலையை உருவாக்கக்கூடாது. அந்த சூழ்நிலையை உருவாக்குவதை தடுப்பது அரசின் கடமை, அரசின் கடமை, அதிகாரியின் கடமை. அங்கே உள்ள அதிகாரிகள் அந்த ஏரியாவில் இப்போ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஏரியா, இந்த நான் இருக்கிற வட்டத்தில், ஊரில், அந்த இதில் ஒரு தவறு நடக்குதுன்னா அது தவறு வரும்போது ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கோ ஒரு தலைவருக்கோ மற்ற அரசு அதிகாரிக்கோ போக சேரும்போது அதை தடுத்து நிறுத்த வேண்டும். மறுபடியும் அந்த தவறை ஏன் அந்த தவறு நடந்தது, அந்த தடுத்து நிறுத்தணும். அதை நிறுத்த தவறுறாங்க இந்த சில அதிகாரிகள். அதாவது நான் இன்னொருத்தர், நான் இந்த சம்பளம் வாங்கி என்னால் முன்னேற முடியாது, குறுக்கு வழியில் சம்பாதிச்சாதான் நான் முன்னேற முடியும்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அப்படி தான் போகிறாங்க. ஏன் எனக்கு கூட பிறந்தவங்க கூட சில பேர் அப்படி இருக்காங்க. அது திருத்தி பார்த்தியாச்சு, திருத்தியாச்சு. என் கூட பிறந்தவங்களும் கூட அதுமாரி இருந்தாங்க, திருத்தியாச்சு. ஆனால் அது திருத்தியும் சில பேர் வெளியில் சில பேர் அப்படி தான் இருக்காங்க. அது அதாவது நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களாம் டெய்லி கண்காணிக்கலாம், ஆனால் தூரத்தில் இருக்கிறவங்க டெய்லி கண்காணிக்க முடியல. அதுக்கு காரணம் நல்ல பதிவுகள். அதாவது இது போல் ஊடகத்தில் கைபேசியில், ஊடகத்தில், தொலைக்காட்சியில் நல்ல பதிவுகள் வந்தால் கண்டிப்பாக நல்ல மக்கள் உருவாங்க. நல்ல, அதாவது கையிலேயே வருது, கையிலேயே தெரிஞ்சு போகுது நல்லது கெட்டது எதுன்னு. அது கெட்டது நிறைய பேருக்கு இது அதை பார்த்து கெட்டு போகிறாங்க. அதாவது உதாரணத்துக்கு ஆபாசமான படங்கள், ஆபாசமான வார்த்தைகள். அது நான் என்னோடய ஆதங்கத்தால் தான் நான் இடையில வாடா போடான்னு சொல்கிறேன் தவிர மற்றபடி நான் என்னோடய உள் நெஞ்சத்திலேருந்து நான் சொல்லலை. ஆனால் திருந்தணும், அப்படியாப்பட்ட நபர்கள் திருந்தணும், கண்டிப்பாக திருந்தணும். அது இன்னொன்று, இளைஞர்கள் கெட்டு போகிறதுக்கு காரணம் மெயினாக ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா பணம் பிரச்சனை. மெயினாக இளைஞர்கள் கெட்டு போகிறதுக்கு காரணம் பணப்பிரச்சனை. அந்த பணப்பிரச்சனை அந்த நாட்டில் உள்ள தலைவர்கள் அதை கண்காணிக்கணும். இளைஞர்களுக்கு பணப்பிரச்சனை வருதுன்னா ஒன்றும் இல்லை. இப்போது அன்பான உலக இந்திய தமிழ் மக்களுக்கு என்றும் வாய்மையே வெல்லும்.